நீங்களா பெரிய கோடீஸ்வரர் விராஜத்தோட மருமகன் வாங்க சார் என்ன எவ்வளவு என்ன மன்னிச்சிருங்க என்ன இது மன்னிக்கிருதா? கால் வைத்து கஞ்சிக்கு கை கடுக்க ஸ்டேரிங் பிடிச்சி நாலு பூரா கஷ்டப்படுற இந்த சாதாரண டாக்ஸி டிரைவர் எங்கே இந்த ஊர்லயே பெரிய கோடீஸ்வரர் அவருடைய ஒரே மருமகன் நீங்க இங்கே நாங்கள் ஏழங்க அப்பா உங்களில் மன்னிக்கிற யோகத்தை நமக்கு கிடையாது அண்ணா நான் செஞ்சே தப்பு தான் அதெல்லாம் இருக்கட்டும் சார் இப்போ நீங்க ஏன் இந்த இல்லாத வீட்டுக்கு வந்தீங்க இப்போ கூட கிட்ட ஒன்றும் கிடையாது கையை பாருங்க ஸ்டேரிங் பிடிச்ச தொடர்பு இன்னும் கூட மாறல நீங்க தான் சொன்னீங்களே பணம் காசு இருந்தாதான் கூட போறதும் கூட கொல்லி போட வருவான்னு சத்தியமா என்கிட்ட ஒரு தண்ணி கூட கிடையாது சார் நான் உங்களுக்கு கொல்லி போட முடியாது அப்படி ஒருவேளை எனக்கு பணம் காசு சொத்து சுகம் எல்லாம் சேர்ந்து வந்தா சத்தியமா உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன் அப்போ நீங்க வாங்க இப்போ நீங்க போகலாம் அண்ணே வார்த்தையால என்ன கொண்டு விடாதீங்கண்ண இப்பதான் உலகம்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சிருது தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்கண்ண ஹெய்லி சொல்ற மாதிரி சொன்னேனடா இந்த உலகத்தில் அன்பு பாசோ சொந்தோ பந்தோ இதுக்கு தான் நம்ம அடிமையா இருக்கணும்னு நீ பணத்துக்கு அடிமையா போயிட்டியாடா அஞ்சாறு வயசுல அநாதையார்த்த நம்மளை எடுத்துட்டு வந்து அன்பு பாசத்தை அள்ளு கொட்டி வளர்த்தாரு அந்த அப்பா இறந்தப்ப கூட ஒரு நன்றி கிணத்துக்காக வந்து பாக்கலையாடா நன்றிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடா உனக்கு உண்மை நியாயம் சத்தியோ தன்மானோ தர்மோ இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சுதான் உண்மையான படிச்சவ நீ எல்லாரும் படிச்சவ உன் படிப்பை கொண்டு போய் குப்பையில போடுறா நாயே அண்ணா அண்ணா உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு

இந்த உங்ககிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியதா இருக்கு நீ வராம இருந்தே நான் ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருக்கேன் நீ கொஞ்ச நேரம் இங்க வந்து போனீங்கன்னா என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும் பிளீஸ் சரி வர்றேன் முதலாளி ஆ முதலாளி முதலாளி யாரு செஞ்சது வந்து வந்து சொல்லுங்க ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இன்னைக்கு நான் மூணு மாங்கா அடிச்சிருக்கேன் அதுவும் ஒரே கல்லு கமான் சேர்

முன்னாடி என் சார்பிலையும் பார் அசோசியேஷன் நியமிக்கப்பட்ட உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறோம் இன்னைக்கு ஆரம்பிக்கிற உங்களுடைய சேவை நெடுநாளைக்கு எங்களுக்கு வழிகாட்டியா இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம் இவரான குற்றவாளி கூண்டில் இருக்கும் ராஜா ஒரு டாக்ஸி டிரைவர் அவருக்கு ராமு என்று ஒரு தம்பி உண்டு அந்த ராமுவை வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கியவர் ராஜா தான் ராமு படித்து நல்ல நிலைமைக்கு வந்ததும் கொலை செய்யப்பட்ட மிஸ்டர் வேதாச்சலத்தின் மகளை திருமணம் செய்து கொண்டார் திருமணத்திற்கு பிறகு ராமு ராஜாவை விட்டு வெளியே போய்விட்டார் கொஞ்ச காலம் சந்தோஷமாக இருந்துவிட்டு ஒரு நாள் அதாவது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி இரவு கொலை செய்யப்பட்ட மிஸ்டர் வேதாச்சலத்துக்கும் ராமுவுக்கும் ஏதோ மனவருத்தம் ஏற்பட்டு வாக்குவாதம் முற்றி மிஸ்டர் வேதாச்சலம் ராமுவை அவமானமாக பேசி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார் போலீஸ் குறிப்பு இங்கே இருக்கிறது இவரான குற்றவாளி ராஜா தன் தம்பிக்கு பரிந்து பேசுவதற்காக மிஸ்டர் வேதாச்சலத்தின் வீட்டிற்கு போயிருக்கிறார் அங்கே

எனது முதல் சாட்சி மிஸ்டர் ராமநாதன் நான் சொல்வதெல்லாம் உண்மை நான் சொல்லுவதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேறொன்றும் இல்லை உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை இது சத்தியம் இது சத்தியம் மிஸ்டர் ராமநாதன் கொலை செய்யப்பட்ட மிஸ்டர் வேதாச்சலத்தை உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும் இருபது வருஷமா தெரியும்

என் முதலாளி வேதாச்சலத்துக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன் நீர் அடிச்சு நீர் விலகிறது இல்லைங்க என்னதான் இருந்தாலும் உங்க மாப்பிள்ள தானே என்ன அவரும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தார் இந்த நேரத்தில் ராமு வரவழைச்சு அவர் மாமனார் மிஸ்டர் வேதாச்சலத்து கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டா குடும்பத்தில் நடந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியாதுன்னு ராமு எங்கெங்கயோ தேன கடைசியா ராமு ராஜா வீட்டில் இருக்கிறதா எனக்கு தகவல் கிடைச்சது அந்த ஏரியாவில் இருக்கிற மளிகை கடைக்கு போன் பண்ணி ராமு கூட கொஞ்சம் அவசரமா பேசணும்னு சொன்னேன் அவங்களும் கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க ஆனா போன்ல பேசு ராமு இல்ல ராஜா ராஜா அவங்க கிட்ட என்ன பேசினாரு வேதாச்சலன்ற பண முதலைக்கு பாடம் கத்து கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு போன வச்சிட்ட மறுபடியும் உங்களை பண்றேன் பேசக்கூடாது ராமநாதன் தேங்க் யூ சார் ஆனார் அடுத்து விசாரிக்க விரும்போது ராமு குற்றவாளி ராஜாவின் தம்பி மிஸ்டர் ராமு அக்டோபர் மாசம் இருபதாம் தேதி ராத்திரி உங்க அவர் வீட்டுக்கு போயிருந்தீங்களா ஆமா எதுக்காக போனீங்க எதுக்காக போனீங்கன்னு கேக்குறேன் ரொம்ப நாள எங்க அண்ணனை கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்றீங்களா ரொம்ப நாள எங்க அண்ணனை அதனாலதான் அது சரி இருபதாம் தேதி ராத்திரியே உங்க அண்ணனை பார்த்தாகணுங்கிற அளவுக்கு அவசியம் என்ன வந்துச்சு என்ன எனக்கு தெரியும் மிஸ்டர் வேதாச்சலம் உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதோ உங்க சுகங்கள் எல்லாம் பறி போயிடுச்சு நேரா நடு ரோட்டுக்கே வந்துட்டீங்க அதனால உங்க அண்ணன் கிட்ட போய் அழுது இருக்கிறீங்க மிஸ்டர் வேதாச்சலத்தை பத்தி இல்லாதது பொல்லாதது சொல்லி இருக்கிறீங்க இவரான மெட்ராஸ் டாக்ஸி ஸ்டாண்ட்ல இவங்க அண்ணனுக்கு என்ன பேரு தெரியுங்களா வெறு ராஜா இல்ல போக்கிரி ராஜா இவர் யாருகிட்டையும் வாயால பேச மாட்டாரா

உயர்ந்தபட்ச தண்டனையான மரண தண்டனையை இவருக்கு வழங்கும்படி கனம் கோற்றார் அவர்களை மிக தாழ்மையோடு கேட்டுக் கொள்ளுகிறேன் குற்றவாளிய நான் சில கேள்விகள் கேட்பதற்கு அனுமதி தேவை உங்க பேரு சொந்த முழு பேரை கேட்க என் முழு பேரு ராஜா தான் சொந்த ஊரு மெட்ராஸ்

இவங்க அப்பா காசி விஸ்வநாத் அது மட்டுமல்ல இவர் இவருடைய சொந்த ஊர் மெட்ராஸ் இல்லை குன்னூர் பக்கத்துல இருக்கிற பூங்குடி கிராமம் இப்ப சொல்லுங்க நான் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையா the <laughs> court.